இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்த கருத்து அப்படின்ற அடிப்படையில் edappadi palaniswami ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
கண்டிப்பா
அவர் அறிக்கையிலையும் இந்த பத பரவலாக விஜய் மேலே குற்றம் அப்படி சொல்லப்பட்டாலும் பெரும்பாலும் பாதுகாப்பு அந்த காவல்துறையுடைய அலட்சியமும் ஒரு காரணன்ற மாதிரி தான் கருத்துக்கள் அதிகம் பொதுமக்கள்கிட்ட வருது.
ஒரு நாளிதழை குறிப்பிட்டும் சொல்லியிருக்காரு.
நீங்கள் வந்து அப்போ அந்த விஷயத்தில் காவல்துறை தரப்பில் நீங்கள் வந்து என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, என்ன பண்ணீங்க அப்படின்றத அவர் பதிவு பண்ணுறாரு. பிரேமலதா விஜயகாந்தும் அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் மேலே என்னென்ன குற்றச்சாட்டு இருக்குன்னு அடுக்குறாங்க. நேரம் கழித்து வந்தது, வண்டிக்குள்ளே ஏன் உட்காந்துக்கிறீங்க, பத்து மணினா பத்து ரெண்டு ஏன் அந்த மக்களை காக்க வைக்கிறீங்க, அந்த மக்கள் உங்கள் உங்கள் தொண்டர்கள் தானே, அவர்களுக்கு தண்ணீர் மற்ற வசதிகளை ஏன் செஞ்சு தரல, அதை விட உங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு இங்கே அடிச்சுட்டு இங்கே வரும்பொழுது என்ன போலீஸ் டெப்ளாய் பண்ணீங்க, ஒரு தனிநபருக்கு பத்தாயிரம் போலீஸ் போட்டுக்கிறதெல்லாம் நான் பார்க்குறேன் முதல்வருக்கும் மற்றவர்களுக்கும், ஆனால் அங்கே வந்து நீங்கள் எவ்வளோ போலீஸை போட்டிருக்கீங்க, அதுலாம் என்ன நியாயம் அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாங்க. இதே கேள்வியை முத முதல் வச்சது அண்ணாமலை. க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் என்ன பண்ணீங்க, போலீஸ் என்ன பண்ணுச்சுன்றது. அதனால் என்னதான் இவர்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணாலும் ஓவராலாக இந்த கருத்தும் ரெண்டு சைடு இருக்குல்ல, ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம். விஜய் சைடே தவறு, இங்கே ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் எப்படி மறுக்க முடியும்? நாளைக்கு நீதிம நீதிமன்றம் கேட்டார்ல நீதிபதி, நீங்கள் என்ன மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க, என்ன பண்ணீங்கன்னு கேட்டார்.
ஆமாம், அரசு சார்பில் ஒரு குடிநீர் வைக்கணும் அரசோட கடமை தானே, கழிவறை வசதி ஏற்படுத்த அரசோட கடமைன்னு சொன்னாங்க.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ இதுக்கோ இந்த வழக்கு போகுதுன்னா இன்னும் கடுமையாக கேட்பாங்க.